போகி பண்டிகையை முன்னிட்டு சென்னையின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் புகை மூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஷ்ணு இணைகிறார். விஷ்ணு, தற்போது சென்னையில் எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்கு போகி பண்டிகையின் காரணமாக எந்த அளவுக்கு புகை மூட்டம் ஏற்பட்டிருக்கு?
நாளைய தினம் தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அந்த நிலையில் மார்கழி இறுதி நாளான இன்று தைத்திருநாளை வரவேற்பதற்காக இந்த போகி பண்டிகை என்பது தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் இன்று அதிகாலை நான்கு மணி முதலே சென்னையின் பல்வேறு பகுதிகளில் போகி பண்டிகை என்பது கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் அதன் அதன் விளைவாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் அந்த போகி பண்டிகையில் சாலையில் எரிக்கப்பட்ட அந்த பழைய பொருட்களின் புகை என்பது அதிக அளவில் காற்றில் பரவி தற்போது சாலையில் பயணிகள் பயணிக்க, அதாவது பொதுமக்கள், இருசக்கர வாகன ஓட்டிகள், நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் சாலையில் செல்ல முடியாத அளவில் அந்த கடும் பனியிலும் புகைமூட்டம் என்பது அதிக அளவில் அதிக அளவில் கலந்திருப்பதை நம்மால் நேரடியாகவே பார்க்கிறது. தற்போது நாம் பார்க்கலாம், ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு பிறகு அதற்கு அடுத்தில் ஒரு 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 புகை மூட்டத்தால் எழுப்பிய சுவர் போன்று காட்சியளிக்கிறது. அந்த வகையில் சென்னையின் பல்வேறு சாலைகள் இது போன்ற புகைமூட்ட காட்சிகள் என்பது காட்சிகளாகவே காணப்படுகிறது. குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடியது சென்னை காமராஜர் சாலை. இங்கு சென்னை காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு அடுத்து அந்த அங்கு என்ன இருக்கிறது, எந்த பொருள், எந்த வண்டி வருகிறது என்பதே தெரியாத அளவிற்கு ஒரு புகைமூட்டம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மார்கழியில் கடும் பனி ஏற்படும் நிலையில் அந்த பனியோடு சேர்த்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படும் போகியின் அந்த பழைய பொருட்களை எரித்ததன் விளைவாக அந்த ப புகை மூட்டமும் நகரின் பல்வேறு பகுதிகளில் சூழ்ந்திருப்பதை நம்மால் நேரடியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காமராஜர் சாலையில் அருகில் உள்ள இந்த மெரினா கடற்கரையும் அந்த பனி பனி பிளஸ் அந்த புகை மூட்டத்தால் ஒரு வெள்ளை போர்வை போன்ற காட்சியளிப்பதையும் நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அதை நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். இங்கு குறிப்பிட்ட தொலைவிற்கு, அதாவது கடற்கரையில் அந்த கடைகளை தாண்டி ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு பிறகு ஒரு சுவர் போல் இருப்பதை நம்மால் நேரடியாக பார்க்க பார்க்க முடிகிறது. ஒரு பனி போர்வை, அதாவது ஒரு புகை மூட்டத்தால் ஏற்பட்ட ஒரு சுவர் போன்று அங்கே இருக்கக்கூடிய கடல் மறைந்திருப்பதையும் நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. தற்போது இந்த பகுதிக்கு தினமும் நடைபயிற்சி மேற்கொள்ளும் நபர் ஒருவர் நம்முடைய இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். பிரதர் வணக்கம். இங்கே பனிமூட்டம் ப்ளஸ் வந்து புகை இன்னைக்கு வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் டெய்லியும் வரீங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆமாம் sir, every five five thirty to six thirty காலைல வாக்கிங் வருவோம். இன்னும் எப்பயுமே லைட்டாக பனிமூட்டம் தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா போகி பண்டிகைன்றதால பனி ப்ளஸ் புகை மூட்டம் வந்து ரொம்ப க்ளௌடியாக இருக்குது. ஓகே, ரொம்ப மூச்சு திணறல் கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் அந்த புகையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
இந்த க்ரௌடு இன்னைக்கு ரெகுலராக நீங்கள் வர க்ரௌடு இருக்கா, இல்லை இந்த போகியால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்குறீங்களா?
அந்த மாதிரி ரெகுலர் வரும். இன்றைக்கி போகி பண்டிகைன்றதால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சுவாச கோளாறுலாம் வரும்னு சொல்லி இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. மக்கள் எப்பயுமே அதிகமாக தான் வருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான் இருக்குது. ஓகே, நன்றி.
இந்த பனிங்கிறது இன்னைக்கு அதிகம் இந்த புகைங்கிறது இன்னைக்கு
இன்றைக்கி புகைன்றது இன்றைக்கி தான் அதிகமாக இருக்குது. இது நான் நாற்பது வருஷமாக வந்துட்டு இருக்கேன் வாக்கிங்கு, இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். புகை
ஒவ்வொரு போகி பண்டிகைக்கும் இதே போல் அந்த புகை பனி மூட்டம் அந்த புகை அதிகப்படியாக இருக்கிறத பார்க்குறீங்களா?
இதே மாதிரி இப்போ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புகை மண்டலம் அதிகமாகிட்டு தான் வருது, கம்மியாகிற மாதிரி இல்லை, அதிகமாகிட்டு தான் இருக்குது. மக்கள் நம்ம ஒன்று சேர்ந்து அந்த புகை மண்டலத்தை கம்மி பண்ணுறதுக்கு வழி பண்ணணும். எல்லாருக்கும் சுவாச கோளாறு, குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை வரதால ரொம்ப இதுவாக இருக்குது, ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் இருக்கும் பெரிய வயசானவங்களுக்குலாம். அது கண்ட்ரோல் பண்ணுறது கவர்மெண்ட் இது பண்ணால் பப்ளிக்காக கூட சேர்ந்து நம்ம ஹெல்ப் பண்ணாக்கா நல்ல இதுவாக இருக்கும். நன்றி.
சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இன்று போகி பண்டிகை அதிகாலை நான்கு மணி முதலிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த சென்னை காமராஜர் சாலையில் பல வாகன ஓட்டிகள் அவர்களது முகத்திற்கு அந்த மாஸ்க் அணிந்தபடி செல்வதையும் நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அதிகாலை நான்கு மணியிலிருந்து போகி பண்டிகை கொண்டாடி வருவதன் மூலம் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் சாலையில் அந்த புகைமூட்டம் என்பது காணப்படுகிறது.
கள தகவல்களுக்கு நன்றி விஷ்ணு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.